டெல்டா பகுதி, மயிலாடுதுறை மாவட்டம், ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டத்தில் உள்ள மயிலாடுதுறை மாவட்டம் டெல்டா பகுதி. அப்படியே ஒரு மார்கழி மாதத்து மாலை பொழுது. இப்போ பயிரெலாம் வந்து தொண்டை கருதாக இருக்குது. தொண்டை கருதும்பாங்க, இல்லைன்னா கலப்பு கருதுன்னு சொல்லுவாங்க. நம்ம போட்டிருக்க ரகம் எல்லாமே வேறு ஏதாவது ரகம் இருந்ததுன்னா அது முன்னாடி கருது வந்துடும். அதுதான் கலப்பு கருதுன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா தொண்டை கருதுன்னு சொல்லுவாங்க. அந்த சூழலில் இப்போ இருக்குது. சவன்றா கருது வர்றதுன்னா 10 நாள். அது வந்து விவசாய வழக்கு மொழியில் அந்த மாதிரி சொல்லுவாங்க. சவன்றா கருது வர்றதுன்னா எல்லா பயிர்களும் கருதிர் வர்றது. அது இன்னும் ஒரு 10 நாளில் வந்துடும். அப்படியே மார்கழி இறுதிக்குள்ளார எல்லாமும் சுத்தமாக பழுத்து எல்லாம் நெற்கதிரெல்லாம் முற்றி பழுத்துரும். பழுத்துனதுக்கு பிறகு தை மாதம் பொங்கல் முடிஞ்ச கையோட இல்லை பொங்கலோடையோ அறுவடை வந்துடும். ஒரு நாள் கஷ்டப்பட்டு எல்லாம் விவசாயம் பண்ணி பயிரெலாம் நல்லா இருக்குது. ஓரளவு பூச்சிலாம் மாறி இருக்குது, பூச்சிலாம் இல்லை, நல்லா அழகாக இருக்குது. தை மாதம் அறுவடை ஆகணும். எல்லாம் கதிர் வந்துகிட்ருக்கு. வணக்கம்.